நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மில்ல பல பேர் வீடுகளில் குழந்தைங்கள பள்ளிக்கு காலையில் அனுப்புகிறோம். அதே போல் ஸ்கூல் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாயந்தரத்தில் நிறைய நபர்கள் நேரடியாக போய் கூட்டிகிட்டு வரோம். அப்படி இல்லைன்னா ஆட்டோ வேனில் அந்த மாதிரிலாம் கூட்டிகிட்டு வராங்க. சில நபர்கள் இந்த ஆட்டோவுக்கு வேனுக்கு காசு கொடுக்கறதுக்கு சங்கடம், அது உண்மையிலே தெரியும். அவங்களுடைய வருமான பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனால் அந்த மாதிரியான சில நபர்கள் நேரடியாக போய் குழந்தைகளை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் ஸ்கூலில் கூட்டிகிட்டு வராங்க. பட் அது ஏற்புடையது தான். பட் அந்த மாதிரி கூட்டிகிட்டு வரவங்க, கூட்டிகிட்டு போய் விடுறவங்க கவனத்தில் வைக்கக்கூடிய சில விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஈவினிங் நான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரும்போது ஒரு 30 வயசு இருக்கும் ஒரு நபர் வந்து ஒரு குழந்தைய, பள்ளி குழந்தைய வந்து ஸ்கூல்லேருந்து கூட்டிக்கிட்டு வர்றாரு. கண் முன்னே நடந்த விஷயம். அது சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு மாதிரியாக மன வருத்தமான செயலாக இருக்குது. ராமநாதபுரம் ரோட்டில், அதாவது கோயம்புத்தூரில் திருச்சி ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. ரேஸ் கோர்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர், ஒண்டிப்புதூர், பல்லடம் வழியாக போகக்கூடிய ரோடு தான் திருச்சி ரோடு. ஸோ அந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிக்னல் எங்கேயுமே கிடையாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த டிவைடரை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. இந்த போக்குவரத்து நெரிசலை கம்மி பண்ணணும் அப்படின்றதுக்காக சிக்னல் போட்டு விடும்போது நிறைய வண்டிகள் தேக்கமடையும், போகிறதுல நிறைய பிரச்சனை இருக்குது. அப்படின்னால அவங்கவுங்க மெதுவாக கிடைக்கிற கேப்பில் டூ வீலர் அவங்கெல்லாம் கார்லாம் போனால் டிராஃபிக் ஜாம் கம்மியாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் சிக்னல் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிவைடரை ஓப்பன் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் பட்சத்தில் அந்த குறுக்க கிராஸ் பண்ணுறவங்க மெயின் ரோட்டில் வரவன் நிப்பாட்டுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வேகமாக கிராஸ் ஆகுறான். ஸோ நேரடியாக போகிறவங்க கிராஸ் பண்ணுறவன் நின்று போகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வேகமாக போகிறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நடந்த ஒரு விஷயம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ரோட்டில் ராஜலட்சுமி மில்லு அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. நிறைய நபர்களுக்கு, கோயம்புத்தூர் மக்களுக்கு தெரியும். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா முன்னாடி அவர் குழந்தைய வச்சுட்டு போயிட்டுருக்காரு, ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்காரு. அங்கேருந்து வரவனும் இவரு நிற்பாருன்னு அவன் வரான், அவன் நிற்பாருன்னு இவரு போகிறாரு. ஸோ ரெண்டு பேருமே நிற்கல, போய் மோதி கீழே விழுந்ததில் இந்த ஸ்கூல் பொண்ணு ஒரு 2வது 3வது படிக்கும், கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய அடி. பக்கத்தில் விஜிஎம் ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் பண்ணுறதுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. கடவுள் அந்த குழந்தைய காப்பாற்றணும் அப்படின்றது என்னுடைய பிரார்த்தனை. ஏன்னா கண் முன்னாடியே நடக்குது. கிட்டத்தட்ட ராமநாதபுரத்துலேருந்து எனக்கு முன்னாடி தான் அவர் வந்துட்டு இருக்கிறாரு. அது ஒரு வண்டி, அந்த ஸ்பீடாக போகிற வண்டி, அந்த வண்டியில் உரு உருன்னு வந்துட்டுருக்காரு. வந்து இந்த மாதிரி ஒரு அடிபட்டு போய் விழுந்துட்டார். என்னுடைய கருத்து என்னென்னா, ஸ்கூல் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போகும்போதும் சரி, நீங்கள் தனியாக போனாலும் சரி, ஒரு 2 நிமிஷம் நின்று போகிறதுல என்ன பெருசாக வீட்டில் போய் சாதிக்க போகிறீங்கன்னு கேட்குறேன்.
அந்த 2 நிமிஷம் நீங்கள் வந்து நிற்காம போகிறதுனால ஒரு மிகப்பெரிய ஆக்சிடெண்ட்டு. அந்த குழந்தைக்கு என்னாச்சு, அவருக்கு என்னாச்சுன்றது தெரியல. பட்டு அவர் வீட்டுக்கு வந்துடுவார் அப்படின்னு அந்த குழந்தையை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பெற்றோர் அம்மாவினுடைய மனநிலை என்ன, தாத்தா பாட்டினுடைய மனநிலை என்ன? ஸோ அதையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கணும். நம்ம ஒரு ஆள் ஒரு பிரச்சனைக்கு ஆளானா அது நம்மளோட மட்டும் முடியாதுங்க, நம்ம சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து ஃபேமிலிக்கும் அது ஒரு மிகப்பெரிய மன வருத்தத்தை உண்டாக்கும். சரிங்களா? ஒரு குழந்தைய நம்ம ஸ்கூலில் கூட்டின்னு போய் விடுறதுக்கு வர்றதுக்கு ஆட்டோவுக்கு காசு கொடுக்கறதுக்கு நம்மக்கிட்ட வசதி இல்லை, வருமானம் இல்லை, அதனால நேரடியாக கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வரோம், தப்பு கிடையாது. பட் இந்த மாதிரி அவசரமாக வந்து இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலில் செலவை பார்க்குறது அப்படின்றது நம்மளுடைய ஒரு வருடம் அல்லது பல வருடங்களை சேர்த்து வச்ச ஒட்டுமொத்த சேமிப்பே அந்த ஹாஸ்பிட்டல் வந்து உறிஞ்சிரும். இன்றைக்கி நம்ம தனியார் ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்களா 1000, 5000, 10,000 வெளியில் வந்துட முடியாது. அது போனவங்களுக்கு தெரியும். அதனால் குழந்தைங்கள கூட்டிகிட்டு போனாலும் சரி, நீங்கள் தனியாக போனாலும் சரி, தயவு செய்து ஒரு சிக்னலில் நிற்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நின்று போங்க. எதிரில் ஒருத்தர் வரார் அப்படின்னா அவன் நிற்கிறான்னு இல்லை, நீங்கள் நின்று போங்க. அதுதான் நம்மளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யும். அவசரமாக போய் அங்கே எந்த வேலையும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. அவசரத்தில் நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் தவறாத முடியும். அதனால் டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கள். அங்கே டிராஃபிக் போலீஸ் இல்லையா, நீங்கள் நின்று நிதானித்து அடுத்தவங்களுக்கு வழிவிட்டு போங்க. அதுதான் அவருக்கும் நீங்கள் செய்கிற நன்மை, நமக்கு நாமே செஞ்சுக்கிற நன்மை அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டாபிக் என்னென்னா ஒரு வேலைவாய்ப்பு முகாம். நம்மள பல பேர் வேலை தேடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர்கள், நம்ம அக்கம் பக்கம், நம்ம தெருவில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் 1 டிகிரி, 2 டிகிரி, 3 டிகிரியெல்லாம் முடிச்சுட்டு 10,000 15,000 ஒரு வேலை கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியும் பல பல கம்பெனியை ஏறி இறங்கி வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான நபர்களுக்கு கோயம்புத்தூரில் ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு முகாம் நடக்கிறதா மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது சார்ந்த விவரங்களை நான் சொல்கிறேன். தெரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வேலை தேடுறீங்கன்னா பயன்படுத்துங்க. இல்லையா உங்கள் நண்பர்கள் சொந்தக்காரங்களுக்கு தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி படித்து வேலைக்கு போகிறவங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். நம்ம படித்த சப்ஜெக்ட்டுக்கு உண்டான வேலைக்கு போகிறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். டாக்டர்களை தவிர மீதி யாருமே படித்த அந்த படிப்புக்கு உண்டான வேலையை செய்கிறதே கிடையாது. ஆல்டர்னேட்டிவான ஒர்க்கை தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், இது பயனுள்ள வகையில் இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை, கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், கோயம்புத்தூர் மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகமும் சேர்ந்து இந்த வேலைவாய்ப்பு முகாமை நடத்துகிறாங்க. தனியார் துறையில் ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு. என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23/8/2025 சனிக்கிழமை நேரம் பார்த்தீங்கன்னா காலை 8 மணி முதல் மாலை 3 மணி வரைக்கும். இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்கடத்துலேருந்து பொள்ளாச்சி போகிற ரோடில் ஈச்சனாரிக்கு பக்கத்தில் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடக்குது. என்ன அம்சம் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250க்கும் மேற்பட்ட முன்னணி தனியார் துறை நிறுவனங்கள் இந்த வேலைவாய்ப்பு பயிற்சி முகாமில் கலந்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் பொள்ளாச்சி மற்றும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய முன்னணி தனியார் நிறுவனங்கள் இந்த வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கு முன்வராங்க. அதே மாதிரி அயல் நாட்டில் வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கும் சில நிறுவனங்கள் வழிகாட்டுதலுக்காக அங்கே வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகளும் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு முதல் பட்டப்படிப்பு வரை படிச்சிருக்கலாம். டிப்ளமோ, நர்சிங், பார்மசி அண்ட் பொறியியல் இது படிச்சிருந்தாலே நீங்கள் கண்டிப்பாக அதில் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் அங்கே வராங்களோ அவங்களுடைய கல்வி சான்றிதழ்களுடைய நகல்கள் மற்றும் பயோடேட்டா, ரெசியூம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதையும் கண்டிப்பாக அங்கே எடுத்துகிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்து கொள்வதற்கு விருப்பம் உள்ளவங்க கீழே ஒரு வெப்சைட் கொடுத்துருக்காங்க. இந்த இணையதளத்தில் வந்து பதிவு செஞ்சு தங்களுடைய விவரங்களை அதுக்கப்புறமா தான் நீங்கள் இந்த வேலைவாய்ப்பு முகாமில் கலந்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 2 ஸ்கேனர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஸ்கேனர் எதுக்கு பார்த்தீங்கன்னா, இதை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எப்படி அந்த வெப்சைட்டில் பதிவு செய்யணும் அப்படின்றதுக்காக ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் ஆகும். ஸோ அதில் நீங்கள் எப்படி பதிவு பண்ணணும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இந்த ஸ்கேன் மூலிமா. அதில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த ஸ்கேனர் மூலிமா நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய சுய விவரங்கள் அவங்க என்னென்னலாம் அந்த படிவத்தில் கேட்குறாங்களோ அதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கேனர் காப்பி மாதிரி அதில் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து இந்த பயிற்சி முகாமில் கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வெளியிலிருந்து வரவங்க பார்த்து பத்திரமா வாங்க. டூ வீலரில் வரவங்க ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வாங்க. பஸ்ஸில் வரவங்க நேரடியாக நீங்கள் வந்து உக்கடம் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துடலாம். அதாவது திருச்சி, சேலம் இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டு வந்துடலாம். சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டில் இருந்து நீங்கள் உக்கடத்துக்கு போயிடலாம். டவுன் பஸ் நிறையா இருக்குது. ஸோ உக்கடத்துலேருந்து நீங்கள் நிறையா டவுன் பஸ் போகுது, அல்லது பொள்ளாச்சிக்கு போகிற வண்டி, நிறையா பழனிக்கு போகிற வண்டி, உடுமலைப்பேட்டை போகிற வண்டி, இதிலெல்லாம் நீங்கள் ஏறினீங்க அப்படின்னு சொன்னால் ரத்தினம் காலேஜிலே முன்னாடியே கொண்டு போய் என்ட்ரன்ஸில் இறக்கி விடுவாங்க. அன்னைக்கு வந்து தனி சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக சொல்லியிருக்கிறாங்க. உக்கடத்துக்கு போனாவே வேலைவாய்ப்பு முகாம் போகிறதுக்கு உண்டான பஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு மேலே வந்து போஸ்டர் எழுதி ஒட்டி வச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரியும் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ 15,000 காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ அதுக்கு தகுதி வாய்ந்த உறுப்பினர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு உண்டான ஒரு வேலைவாய்ப்பை தேர்ந்தெடுங்க அப்படின்றத இது மூலிமா சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இதில் கலந்துக்கிறதுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஃபோன் நம்பருமே கொடுத்துருக்காங்க. 2 ஃபோன் நம்பர், ஒரு லேண்ட்லைன் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்று வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. லேண்ட்லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா 04222642388. மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா 4999055937 அப்படின்ற ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேட்டு தாராளமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த காலத்தில் வேலைவாய்ப்பு கிடைக்கிறது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். அது நம்ம கோயம்புத்தூரில் பல முன்னணி நிறுவனங்கள் வந்து இந்த வேலைவாய்ப்பை கொடுப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்க. ஸோ கோயம்புத்தூர் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற மாவட்ட மக்களும் இதில் கலந்துக்கலாம். நேரத்துக்கு வாங்க, சரியான முறையில் உங்களுடைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு நேரத்துக்கு வீட்டுக்கு திரும்பி போங்க. பாதுகாப்பான முறையில் போங்க. ஹெல்மெட் இல்லாமல் வராதிங்க வராதிங்க அப்படின்னு நான் பல முறை சொல்கிறேன். ஏன்னா நிறைய நபர்கள் அந்த மாதிரியான இன்சிடெண்ட்டுக்கு ஆளாகி கடைசியில் அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிடுது. ஸோ வேலைவாய்ப்பு என்பது முக்கியம், அதே போல் நம்மளுடைய பாதுகாப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.